குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Virudhunagar லோக்சபா தொகுதியில் அதிமுக கூட்டணியில் போட்டியிட்ட தேமுதிக வேட்பாளர் VijayaPrabhakaran காங்கிரஸ் கட்சியின் மாணிக்கம் தாக்கூரிடம் வெறும் நான்காயிரத்து முன்னூற்று எழுபத்தொன்பது ஓட்டு வித்தியாசத்தில் அதிர்ச்சி தோல்வியடைந்தார். தேர்தலில் மொத்தம் மூன்று லட்சத்து எண்பதாயிரத்து எண்ணூற்று எழுபத்தேழு ஓட்டுகள் பெற்ற அவர் வாக்களித்த தொகுதி மக்களை சந்தித்து நன்றி தெரிவித்தார்.
Virudhunagar தொகுதி மக்கள், நீங்கள் எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அடையாளத்தை கொண்டு கொடுத்திருக்கீங்க. நிச்சயமாக இந்த அடையாளம் வாழ்நாள் முழுவதும் நான் மறக்க மாட்டேன். என்னதான் தோல்வி அடைஞ்சாலும் இன்னைக்கு இந்தியாவே திரும்பி பார்த்திருக்கு இந்த Virudhunagar தொகுதியை தான். ஏன்னா ராத்திரி பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் ஒரே ஒரு தொகுதி இன்னும் இழுபறியில வந்துட்டே இருக்கு. என்ன தொகுதினா அது Virudhunagar தான். இன்னைக்கு எனக்குமே இந்த தேர்தல் மிகப்பெரிய அனு- அனுபவம் தான். அதனால இது என்னோட முடிவல்ல, இதுதான் என்னோட ஆரம்பம். தோல்விதான் வெற்றி முதல் படிக்கட்டுன்னு சொல்லுவாங்க. நிச்சயம் இது நம்ம வெற்றி பெற்ற ஒரு தொகுதி தான். ஆனா நான் இப்ப பேசி எதுவும் பேசி நான் அரசியலாக்க விரும்பல. இந்த நன்றி கூட்டம், இந்த பிரச்சாரம் வந்து நான் நன்றி பிர- நன்றி ஒரு உரையை நாட்டும் வரல நான் நான் நினைக்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் முதல் பிரச்சாரம் இந்த Virudhunagar தொகுதியிலிருந்து ஆரம்பிக்கிறேன் தான் நான் நினைச்சு இங்க உள்ள வந்திருக்கேன். அதனால நிச்சயமாக எங்களோட வருங்காலம் நல் பொற்காலமாக தான் இருக்கும். எத்தனையோ தோல்விகளை பார்த்திருக்கோம். இந்த தோல்வியை கண்டு பயந்து ஓடுற கட்சி தேமுதிகவும் அஇஅதிமுகவும் இல்ல. நிச்சயமாக. ஏன்னா தைரியமா தோல்வினா நாங்க மாறுவது ஆமாண்டா நாங்க தோத்துட்டோம் அப்படின்னு நாங்க வந்துடுவோம். ஆனா சூழ்ச்சியாலையும் துரோகத்தாலையும் எங்களை வீழ்த்தும் போதுதான் அந்த கோபமும் ஆத்திரமும் எங்களுக்குள்ள வருது. அதனால் எதிர்நீச்சல் போட்டே வளர்ந்த கட்சி தான் இன்னைக்கு தேமுதிக. இன்னைக்கு கேப்டன் எங்களோட இல்லைன்னாலும் அவரோட கொள்கைகள், அவரோட தைரியம் இன்னைக்கு ஒவ்வொரு தொண்டர்களுக்குள்ளேயும் இன்னைக்கு இருக்கு. அதனால் நிச்சயமாக எங்களோட காலம் பொற்காலமான காலமாக இருக்கும். எதை பத்தி நாங்க பயப்படல. இந்த தோல்வி, இந்த தேர்தல் என்னை இன்னும் பத்து மடங்கு வேலையை என்னை வேகம் பண்ணிருக்கு. நிச்சயம் இதோட மிகப்பெரிய ஒரு வேகத்தோடையும் துணிவோடையும் தான் இந்த மக்களை வந்து நான் வருங்காலத்துல சந்திப்பேன். இந்த நேரத்துல ஆணித்தரமாக சொல்லியிருக்கேன். அதனால வாக்களித்த அனைத்து மக்களுக்கும் இந்த நேரத்துல நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.